கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில் நம்ம கார்த்திக் காமாளியேல் அவர்களுடைய வீடியோவை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நடுவில் இருந்து ஏய் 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 சபை நடுவில் இருந்து நீ ஈட்டி எடுக்கிற காலம் ஒன்ன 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 இனி அடைக்க கூடாத காலம். வெடிக்கட்டும் வெடிக்கட்டும். ஊற்று. நம்ம ஆளு காணிக்கையை கொண்டு வர மாட்டான் செலவன் சர்ச்சுக்கு. ஒரு பிரதர் ஒரு 10 ரூபா கொடுங்க டமைங், பிரதர் ஒரு 20 ரூபா கொடுங்க டொயிங், பிரதர் ஒரு 5 ரூபா கொடுங்க டொயிங். அடுத்தவனையே டிபன் பண்ற ஆளு. தா சொல்லுங்க, தா தா. அட்டைக்கு 2 குமாரத்தி இருந்தாங்களாம். தா தா போதும் என்றாது மூணாவது இருந்துச்சான். திருப்தி அடையாத நாளும் உண்டான். பாட்டு ஆராதனை நடத்த ஆள் இருக்கு, எல்லாத்துக்கும் ஆள் இருக்கு. ஆள ஆள் இல்ல, கண்ணீர் விட ஆள் இல்ல. ரெய்னால்ட் ரேவன்ஸ்கில் சொல்லுகிறார், பிரசங்கத்தை நிறுத்து, சபையை கொஞ்சம் அக்னி நாவாக அமர்ந்திடுமே, பெரும் காற்றாக வீசிடுமே, ஜீவ நதியாக அக்கினியாய் இறங்கிடுமே. ஏய் ஏய் ஏய்.
இவர் இந்த வீடியோவில் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய காரியங்கள் அப்படியே துள்ளி குதிக்கிறது, அதுக்கப்புறம் மறுபடியும் ஏய்ங்கிறது, வல்லமை, மகிமை, மகிமை, என்ன மகிமை, என்ன மகிமை அப்படிங்கிறது தெரியல. மகிமை மகிமை அப்படிங்கிறாங்க. எல்லாரும் அன்னைய பாஷையை வச்சு ஜெபம் பண்ணுங்க அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் மறுபடியும் காணிக்கையை பற்றி பேசுறது, ரொம்ப ஒரு கேலி கூத்தாக வேத வசனத்தை வைத்து அவங்க சொல்கிறாங்க, பேசுகிறாங்க. அதாவது நியாயப்பிரமாண முறைமையின்படி சவுல் எப்படி ஆடினாரோ அதே மாதிரி அக்கினியோ இறங்கிடுமே அப்படின்னு ஒரு பரவசமாயிருந்தார். ஏங்க அழுதாருன்னா அழுதா கண்ணீர் வரணும்லாங்க, கண்ணில் கண்ணீரே வரல. ஒரு சீனு எல்லாம் பூரா அந்த புல்பீட்டில் நின்றுக்கிட்டு ஒரே காமெடி, ஒரே என்ன சொல்கிறது, ஒரு கிறிஸ்துவனுடைய ஒரு பரிசுத்தவான் நடக்கக்கூடிய நடக்கை மாதிரியே செய்யலைங்க. ஆக மோசமான ஒரு காரியத்தை புல்பீட்டில் நின்று பேசிட்டு வர்றாரு. அதே மாதிரி யூடியூப்பில் பார்ப்பீங்களா, நீங்கள் பார்க்க மாட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். எதுக்கு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பிரசங்கம் பண்ணுகிற இடத்துல எவ்வளவு பயபக்தியோடு கூட பயணிக்கணும், கருத்தோடு நம்ம பேசணும், எப்படி அதை என்ன மாதிரியான டீல் பண்ணணும் அப்படிங்கிறத வேதவசனத்தின்படியாவது செய்யணுமா இல்லையா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதாவது 1 கொரிந்தியர் 14வது அதிகாரம் 15வது வசனத்தில் இப்படி இருக்க செய்ய வேண்டியது என்ன, இப்படி இருக்க செய்ய வேண்டியது என்ன? நான் ஆவியோடும் விண்ணப்பம் பண்ணுவேன், கருத்தோடும் விண்ணப்பம் பண்ணுவேன், நான் ஆவியோடு பாடுவேன், கருத்தோடு பாடுவேன். புரியுதுங்களா? கருத்தோடு பாடணும்.
ஆவியோடு ஜெபிக்கணும், கரெக்டான முறைமையில கடைபிடிச்சு போகணும். ஆனால் இவர் செய்யக்கூடிய காரியங்கள் என்னன்னா, ஒரு என்ன சொல்றது, ஒரு அபத்தமான ஒரு காரியம், ஒரு அதாவது பிறர் இழிவுபடுத்தும்படியான அந்த உபதேசமும் மற்ற காரியங்கள் முன்மாதிரிகள் எல்லாம் ஒரு என்ன சொல்றது, ஒரு மோசமான ஒரு மனநிலையை கொண்டு வருகிறதாக இருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். முதல்ல அந்நிய பாஷை யாருக்கு பேசணும், எல்லாரும் பேசணுமா அப்படின்னு சொன்னால் கொரிந்தியர் பட்டத்துக்கு பவுல் எப்படி எழுதுகிறார்? அதாவது 1 கொரிந்தியர் 14வது அதிகாரம் 27வது வசனத்தில், யாராவது அந்நிய பாஷையில் பேசுகிறதுண்டானால் அது 2 பேர் மட்டில் அல்லது 3 மிஞ்சினால் 3 பேர் மட்டும் அடங்கவும், அவர்கள் ஒருவரை ஒருவராய் பேசவும் ஒருவன் அர்த்தத்தை சொல்லவும் வேண்டும். நீங்கள் பேசியிருக்கீங்க, அந்நிய பாஷைன்னு ஒன்று பேசியிருக்கீங்க, அதுக்கு அர்த்தம் சொல்லணுமா வேண்டாமா? ரீக்கரபா அப்படின்னா என்ன அர்த்தம்? இது என்னங்க இது? புல்பிட்டில் நின்றுக்கிட்டு ஆண்டவரை சொல்ல போறீங்க, சொல்ல போகிற இடத்துல ஓ ஓன்னு அப்படியே கூவுறது, அதுக்கப்புறம் மறுபடியும் எதையாவது ஒன்றை வச்சுக்கிட்டு மகிமை மகிமை, அதை கரெக்டாக சொல்லணும். தேவனுடைய மகிமை அப்படிங்கிற வார்த்தைகளெல்லாம் பிரயோகம் பண்ணணும், கருத்தாக சொல்லணும். அதை இந்த மாதிரி கேலி கூத்தாக பயணிக்கக்கூடாது. வேதம் அப்படி நமக்கு கற்றுத்தரவில்லை. அதாவது கொலோசெயருக்கு எழுதிய நிருபம் 3வது அதிகாரம் 16வது வசனத்தில் நீங்கள் வாசித்தீங்க அப்படின்னா, கிறிஸ்துவின் வசனம் உங்களுக்குள்ளே சகல ஞானத்தோடும் பரிபூர்ணமான வாசமாய் இருப்பதாக, சங்கீதங்களினாலும் கீர்த்தனைகளினாலும் ஞான பாட்டுகளினாலும் ஒருவரை ஒருவர் போதித்து புத்தி சொல்ல வேண்டும், உங்கள் இருதயத்தில் கர்த்தரை பக்தியுடன் பாடி அப்படின்ட்டு. புரியுதுங்களா? பாட்டிலே புத்தி சொல்லணும், புத்தி சொல்லி எல்லாத்துக்கும் கீழ்ப்படுகிற எந்த தன்மையோ அதெல்லாம் நம்ம செயல்படணும். ஆனால் இப்படின்னுக்கிட்டு ஓ ஓன்னுக்கிட்டு அப்படியே அழுது நடிக்கிறது, ஃபுல்லாக நடிப்பு. கார்த்திக் கமாலியேல் ஃபுல்லாக கம்ப்ளீட்டடாக என்னென்னா ஓவர் எக்ஸ்ட்ரீம், ஓவரான ஒரு காரியங்கள், புல்பிட்ட நின்று ஒரு ஆகாத செயல், ஆகாத சம்பாஷணைகளாக இருக்கிறது. கிறிஸ்துவ முறைமைக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமுமே இல்லை. கவனமாக இருக்கணும், புரியுதுங்களா? எல்லாரும் அந்நிய பாஷையில் பேசி ஜெபம் பண்ணுங்க, அதை பண்ணுங்க. ஒரு எக்காலம் என்ன ஒரு அந்த வீடியோ ஃபுல்லாகவே ஒரு எக்காலம் பண்ணியிருக்காரு. ஒரு காமெடிங்கிற பேரில் ஒரு ட்ராஜடியே பண்ணுறாரு. அங்கே பேச வேண்டிய காரியம் என்ன? கிறிஸ்துவ மட்டும்தான் பிரசங்கிக்கணும், அதிக பிரசங்கித்தாங்க இருக்கலாமா? இருக்கவே கூடாது. ஆனால் ஆக மோசமான ஒரு உபதேசத்தை இவர் கொடுத்து வருகிறார். ஆக மோசம், எதுவுமே ஒரு என்ன சொல்றது, ஒரு பக்தி விருத்தி உண்டாகிற மாதிரியான காரியங்கள் ஊடாகவே இல்லை. கடிந்து கொள்ளலாம், அதுக்குன்னு ஓவர் எக்ஸ்ட்ரீமாக அதை செய்யவே கூடாது. கார்த்திக் கமாலியேல் வந்து என்னென்னா கொஞ்சம் ஃபேமஸ் ஆனவுடனே அவருக்கு கொஞ்சம் இதாகிட்டுன்னு தான் நான் நினைக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மீண்டும் ஒரு வீடியோவில் நம்ம பார்ப்போம்.